வணக்கம், நான் Suba Veerapandian. 1942ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி அன்றைய பம்பாயில் கூடிய காங்கிரசினுடைய கூட்டம் ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்குவதென்றும் வெள்ளையனே வெளியேறு என்னும் முழக்கத்தை நாடு முழுவதும் முன்னெடுப்பது என்றும் முடிவெடுத்தது. அது மக்களிடத்திலே ஒரு பெரிய எழுச்சியை உருவாக்கிற்று. ஆனால் காங்கிரசினுடைய அந்த போராட்டம் ஒடுக்கப்பட வேண்டும் என்று அன்றைய பிரித்தானிய ஆளுநருக்கு ஒருவர் கடிதம் எழுதினார். அவர் வேறு யாரும் இல்லை, பிற்காலத்தில் ஜனசங்கம் என்னும் கட்சியை, அதாவது இன்றைய பாரதிய ஜனதா கட்சியை தொடங்கிய ஷியாம பிரசாத் முகர்ஜி தான் அவர். அவர் கவர்னர் ஜான் ஹெர்பர்ட்டுக்கு ஜூலை மாதம் 26ஆம் தேதியே முன்கூட்டி எழுதினார். ஆகஸ்டில் இப்படி ஒரு இயக்கம் தொடங்கப் போகிறது, காங்கிரஸ் அறிவிக்கப் போகும் அந்த போராட்டம் பரந்துபட்ட இயக்கத்தின் விளைவாக வங்க மாகாணத்தில் எழ சாத்தியமுள்ள நிலைமை குறித்து நான் குறிப்பிட விரும்புகிறேன். போர்க்காலத்தில் உள்நாட்டு கலவரங்களையும் பாதுகாப்பின்மையையும் விளைவிக்கக்கூடிய வெகுஜன உணர்வுகளை தூண்ட திட்டமிடும் எவரையும் உரிய நேரத்தில் பொறுப்பில் இருக்கிறவர்கள் ஒடுக்க வேண்டும் என்று அந்த கடிதம் கூறுகிறது. இதுதான் தேசபக்தர்களின் நிலை.